மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேற வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே நாற்பத்தி ஏழாவது வெண்பாவை பாட உள்ளேன். இன்றோடு ஒரு நூற்று பத்து தினமாயின், இன்றோடொரு நூற்று பத்து தினமாயின் சென்ற பாடில்லையே நோய் தாக்கம், சென்ற பாடில்லையே நோய் தாக்கம் என்றிவை திருமென, என்றிவை திருமென நாடே திகிலுறல் நியாயமோ, நாடே திகிலுறல் நியாயமோ. ஆராய்ந்து பார்த்ததை மாற்று நீ, ஆராய்ந்து பார்த்ததை மாற்று. முருகா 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 தமிழ் முதல்வா முன்வா.